Hello friends, welcome to our channel. இன்றைக்கி டாபிக்கு Traffic Rules. நம்ம ரோட்டில் டிராஃபிக்கில் வண்டி ஓட்டும் போது கவனமாக வண்டி ஓட்டணும். ரெண்டு பக்கம் வண்டி இருக்குதான்னு பார்த்து கவனமாக நம்ம வண்டி ஓட்டின்னு போகும்போது நம்மளுக்கு ஸ்பீடு வந்து கரெக்டாக இருக்கும். நல்ல காலி ரோட்டில் நம்ம ஸ்பீடாக போகலாம். மைலேஜெலாம் பார்த்து நம்ம வந்து வண்டியெல்லாம் நல்லா ஓட்டலாம். எங்கெங்கே Traffic சிக்னல் வருதோ அங்கே நம்ம ஸ்லோ பண்ணிக்கணும். ஹெல்மெட் போட்டுக்கிறது நம்மளுக்கு தான் நல்லது. ஹெல்மெட் இல்லாமல் போகிறது ரொம்ப ரிஸ்கி. Traffic Rules எல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப அவசியம். எந்த பக்கம் போகணும், எந்த பக்கம் வரணும், அதெல்லாம் பார்த்து தான் நம்ம கவனமாக வண்டி ஓட்டின்னு போகணும். Traffic லைட்ஸ் எல்லாம் நம்ம கவனமாக பார்த்து தான் ஓட்டணும் வண்டியை. லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். இண்டிகேட்டர்லாம் ஆன் பண்ணிட்டு தான் வண்டி ஓட்டணும். ரொம்ப ஓவர் ஸ்பீடாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டக்கூடாது வண்டி, அது நமக்கு தான் ரிஸ்கி. சின்ன சின்ன பசங்களாம் வண்டியெல்லாம் ஓட்டுறது ரொம்ப ரிஸ்கி. வண்டியில் டயர்லெல்லாம் காற்று நல்லா கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கணும். வெயில் காலத்தில் காற்றெல்லாம் குறைஞ்சிரும், அதெல்லாம் பார்த்துக்கோ. பெரிய பெரிய வண்டி நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடாது. காரு இல்லாட்டி லாரியெல்லாம் நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடாது. அவங்க வரும்போது நம்ம வந்து ஒதுக்கிட்டா ஓரம் நம்ம போயிட்டா நல்லது. செல்ஃபோன் பேசிக்கினே வண்டி ஓட்டின்னு போகிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்கி. எங்கேயாவது ஓரமாக ஒதுங்கி அதுக்கப்புறமா ஃபோன் பேசுகிறது ரொம்ப நல்லது. நம்ம சேஃப்டி நம்ம பார்த்துக்கணும். எப்படி ஜாக்கிரதையாக போயிட்டு நம்ம லொக்கேஷன் போய் சேரணுன்றது நம்ம கவனமாக போயிட்டு சேரணும், அதுதான் முக்கியம். வண்டி ஓட்டும் போது சிங்கிள் ஹேண்டில் ஓட்டாதீங்க, டபுள் ஹேண்ட்ஸ், ரெண்டு ஹேண்டும் யூஸ் பண்ணணும். எப்பயாவது பிரேக்கெல்லாம் பிடிக்கணுன்னா கரெக்டாக பிரேக் பிடிக்கணும். எந்தெந்த இடத்துல ஸ்லோ பண்ணணுமோ ஸ்லோ பண்ணணும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. மெயினாக காலேஜ் பசங்களாம் ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஸ்பீடாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. பொல்யூஷன் செக்லாம் பண்ணிக்கணும். கருப்பு புகைலாம் வராமல் பார்த்துக்கணும். வெள்ளை புகை வந்தால் கூட டேஞ்சர் தான். பார்க்கிங்கெல்லாம் எங்கே பார்க் பண்ணுமோ அங்கே கரெக்டாக பார்க் பண்ணுங்கள். அங்கங்கே பார்க்லாம் பண்ணக்கூடாது வண்டியை. நம்ம Traffic Rules-ஐ மதிக்கணும். Traffic போலீஸு, Traffic எல்லா ஸ்டாஃப் எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணுறது, மரியாதை கொடுக்குறது ரொம்ப நல்லது. Thank you.